பதினெட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை. நாம் இப்போ இந்த வீடியோவில் தை அமாவாசை திருவிழா அழைப்பிதழை பற்றி பார்க்க போகிறோம். எட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று மதியம் ஒரு மணிக்கு மேல் சங்குமுக தீர்த்தம் கொண்டு வர புறப்படுதல். ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று ஒன்றாம் நாள் திருவிழா காலையில் ஏழு மணிக்கு மேல் கொடியேற்றம் நடைபெறும். ஒன்றாம் திருநாள் முதல் ஒன்பதாம் திருநாள் வரை இரவு சுவாமிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரத்தில் சப்பரத்தில் திருக்கோவிலை வலம் வருதல். பதினெட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தை அமாவாசை பத்தாம் நாள் திருவிழா. அன்று மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேல் உருகுபலகை தரிசனம். மாலை ஆறு மணிக்கு மேல் இலாமிச்சவர் சப்பரத்தில் சேர்மன் திருக்கோலம். இரவு பத்து மணிக்கு மேல் சிவப்பு சாத்தி தரிசனம். பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று பதினோராம் நாள் திருவிழா காலையில் ஐந்து மணிக்கு மேல் வெள்ளை சாத்தி தரிசனம். மதியம் ஒரு மணிக்கு மேல் பச்சை சாத்தி தரிசனம். மாலையில் ஏரல் சவுக்கை முத்தாரம்மன் கோவில் பந்தலில் தாகசாந்தி. இரவு பத்து மணிக்கு மேல் சுவாமிகள் மூலஸ்தானம் வந்து சேரும் ஆனந்த காட்சி. இருபது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பனிரெண்டாம் நாள் திருவிழா. அன்று காலையில் சுவாமிகள் தாமிரபரணி ஆற்றில் நீராடல். மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு சுவாமிகள் கோவிலுக்கு வந்தவுடன் பூஜை நடைபெறும். பின்பு அன்னதானம். மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஆலிலை சயன அலங்காரம். மாலை ஆறு மணிக்கு மேல் ஊஞ்சல் சேவை. இரவு மங்கள தரிசனம் தந்து சுவாமிகள் திருவிழாவை நிறைவு செய்வார். அனைவரும் தை அமாவாசை திருவிழா வருக. ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.